குழந்தையுடைய கண்கள்ல எப்பயுமே தண்ணி தேங்குன மாதிரியே இருக்கு, அழுக்கு சேருது, பீழ கட்டுது, காலையில எந்திரிச்சா கண்ணை திறந்து பாக்குறதுக்கே கொஞ்சம் சிரமப்படுது. இதை கண்டு பயப்படணுமா? ஆக்சுவலி இது ரொம்ப காமனான ப்ராப்ளம்ங்க. 5ல 1 குழந்தைக்கு இந்த கண்டிஷன் இருக்கும். ஒண்ணுமே இல்ல, கண்ணீர் உற்பத்தி ஆகி மூக்கு கடியில ஒரு குழாய் வழியா வாய்க்கு போகும். இந்த குழாய்க்கு பேரு நேசோ லாக்ரிமல் டக்ட். சோ இது பிளாக் ஆயிக்கும். ஏன் பிளாக் ஆயிக்கும்? பொதுவா குழந்தைங்களுக்கு பிளாட் நோஸ் இருக்கும், கொஞ்சம் தட்டையான மூக்கு வடிவம் இருக்கும். பிளஸ் அந்த நேசல் செப்டம்ங்கிறது ப்ராப்பரா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கும். சோ இதனால பிளாக்கேஜ் காமன். சோ அது பிளாக் ஆயிக்கிறனால தான் இத்தனை ப்ராப்ளம். ஒண்ணு இல்லைங்க, ஒரு தண்ணி குழாய் யோசிச்சுக்கோங்க. அது எங்கேயா பிளாக் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதால ஒழுங்கா போக முடியாது. அப்ப என்ன ஆகும்? பேக்வர்ட்ஸ் ஃப்ளோ ஆகும், ஓவர் ஃப்ளோ ஆகும். இதுதான் நடக்குது. அப்ப இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்? பிளாக்கை ரிலீஸ் பண்ணணும். பிளாக்கை எப்படி ரிலீஸ் பண்றது? ஈஸி. ஃபர்ஸ்ட் என்னன்னா, நீங்க உங்க மூக்கு கண்ணு இந்த ரெண்டு இடமும் ஜாயின் ஆகிற இடத்த தொட்டு பாருங்க. அந்த இடம் தொட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாப் மாதிரி, ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி இருக்கும். அதுதாங்க நேசோ லாக்ரிமல் டக்டோட ஸ்டார்டிங். சோ இந்த இடத்துல இருந்து நீங்க கீழ் நோக்கி தடவிக்கிட்டே இருந்தீங்கன்னா, மசாஜ் பண்ணீங்கன்னா, ஒரு 5 to 10 times பண்ணீங்கன்னா அந்த பிளாக் நாளடைவுல ரிலீஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாம அழுக்கு சேருது, பீழ கட்டுதுன்னா என்ன பண்ணலாம்னா, ஒரு கர்ச்சிஃப் எடுத்து மிதமான சுடு தண்ணியில நனைச்சிட்டு அந்த இடத்துல ஒத்தி எடுத்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் வெளியில வந்துரும். இதுக்கு பதிலா பட்ஸை வச்சு சில பேர் கிளீன் பண்ணுவாங்க, அது வேண்டாம், அது சேஃப் கிடையாது. அது மட்டும் இல்லாம மை வைக்காதீங்க. மை வச்சீங்கன்னா கண்டிப்பா இமைகள் மேல வைக்காதீங்க. புருவத்து மேல வைக்கிறது, திருஷ்டி பொட்டு மேல வைக்கிறது அதெல்லாம் கூட ஓகே தான். ஆனா கண்டிப்பா கண் இமைகள்ல வைக்காதீங்க. அப்புறம் பவுடர் அடிக்காதீங்க. பவுடரும் சம்டைம்ஸ் இந்த டக்ட் பிளாக் ஆகிறதுக்கு ரிஸ்க் ஃபேக்டரா அமையும். சரி, எப்ப டாக்டர்கிட்ட காமிக்கணும்? பஸ் மாதிரி டிஸ்சார்ஜ் வருது, ஒரு எல்லோயிஷ் கிரீன் கலர் கலந்த மாதிரியான கண்ணுல இருந்து டிஸ்சார்ஜ் வருது, கண்ணுல ரெட்டா இருக்கு, மெட்ராஸ் ஐ மாதிரி கண்ணு மாறுது, இல்லாட்டி குழந்தைக்கு ஃபீவர் இருக்கு, இல்ல இரிட்டபிளா இருக்கு குழந்தை. அப்புறம் அம்மாவோட கட் ஃபீலிங், எப்பயும் போல குழந்தை இல்ல, குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணா கண்டிப்பா டாக்டர்கிட்ட காமிக்கணும்.